வணக்கம். தமிழ்நாடு அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக அதிமுக கட்சிகளுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் சீமானின் நாம் தமிழர் கட்சிகளும் களத்தில் இருப்பதால் விறுவிறுப்பு உண்டாகியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வரும் சட்டமன்ற தேர்தலில் யார் பலமான கூட்டணியை அமைக்கிறார்களோ அவர்களுக்கே வெற்றி வாய்ப்பு பிரகாசம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலில் விசிகவின் செல்வாக்கும் வாக்கு சதவீதமும் அதிகரித்து வருகிறது. புதிதாக கட்சி தொடங்கி தமிழ்நாட்டில் பெரும் எதிர்பார்ப்பை உண்டாக்கியுள்ள நடிகர் விஜய் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கே கூட்டணி அழைப்பு விடுப்பார் என்று கருதப்பட்டது. ஆனால் அவர் வெளிப்படையாக கூட்டணி அறிவிப்பு விடுத்தது விசிக தலைவர் திருமாவளவனுக்கு மட்டுமே. தற்போதைய திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் என விசிகவை காட்டிலும் மூத்த கட்சிகள் இருந்தாலும் திருமாவளவனின் செல்வாக்கு மற்ற கட்சி தலைவர்களை காட்டிலும் அதிகமாகவே உள்ளது. மேலும் திமுக கூட்டணிக்குள் பாமக வந்தால் வெளியேறிவிடலாம் என்று திருமாவளவன் உறுதியாக உள்ளார். பாமக தற்போது ராமதாஸ் அணி, அன்புமணி என்று பிளவுபட்டுள்ள நிலையில் அவர்கள் இதே நிலையில் தேர்தலை சந்தித்தால் அவர்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணிக்கு மிகப்பெரிய பலவீனமாகும். எனவே தன்னுடைய முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. ஆகையால் வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் அதிக தொகுதிகளை ஒதுக்க திமுகவை வலியுறுத்த திருமாவளவன் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடம் இரட்டை இலக்கத்தில் சீட்டுகள் ஒதுக்க வலியுறுத்த அவர் முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவனின் கோரிக்கையை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஏற்பாரா, அல்லது கடந்த தேர்தலை போல ஒற்றை இலக்கத்தில் தொகுதிகள் ஒதுக்குவாரா, அல்லது அரசியல் சதுரங்கத்தில் திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியேறுவாரா என்பது அடுத்தடுத்த மாதங்களில் தெரிய வரும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம் பிடித்த விசிகவிற்கு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு நான்கு இடங்களில் விசிக வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டில் அரசியல் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வரும் நிலையில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு விழும் நான்கு வாக்குகளில் ஒரு வாக்கு விசிக வாக்கு என்றும், எனவே திராவிட மாடல் அரசு அமைய உறுதுணையாக இருப்போம் என்றும் பேசியுள்ளார். இதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் விசிகவிற்கு வாக்கு வங்கி அதிக அளவில் உள்ள வட தமிழகத்தில் அவர் அதிக தொகுதிகளை ஒதுக்க கோரிக்கை விடுப்பார் என்று கருதப்படுகிறது.